காசால மறுபடியும் ஒரு கொடூரமான சம்பவம் தான் நடந்திருக்காங்க. தாக்குதல் இன்னும் நடத்தப்பட்டுட்டே தான் வருது. இப்ப வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் கேட்கக்கூடிய நம்மளையே வந்து கண்களை கலங்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம், காசாவுல உணவுக்காக காத்திருந்தவர்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு வராங்க. அங்க எந்த அளவுக்கு பஞ்சமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது யாராவது உணவு கொண்டு வராங்க அப்படின்னா இவங்க பசியோடு இருக்கக்கூடியவங்க உணவு வாங்க போற அந்த சமயத்துல அவங்கள குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ தண்ணீருக்காக காத்திருந்த எட்டு குழந்தைகள் பலியாகி இருக்கிறார்கள். காசால இஸ்ரேல் மீண்டும் நடத்திய தாக்குதல்ல எட்டு குழந்தைகள் பலியாகி இருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தடைபட்டது. இதனால காசா பகுதியில இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்ல நாற்பதற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது காசா சிவில் பாதுகாப்பு அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்ல நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காசா நகர்ல சந்தை மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல பதினோரு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல அகதிகள் முகாம்ல தண்ணீர் விநியோக இடத்துல ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போ தண்ணீருக்காக காத்திருந்த அந்த எட்டு குழந்தைகள் உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து அவர் மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இரண்டு வெடி சத்தங்கள் கேட்டது, இதை கேட்டுதான் நாங்க எழுந்தோம். எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய கட்டடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு இருக்கு. எங்களோட பக்கத்து வீட்டுக்காரரும் அவரது குழந்தைகளும் இடிபாடுகள்ல சிக்கி கொண்டாங்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இஸ்ரேல் ராணுவம் இது குறித்து எதுவுமே சொல்லல. ஆனா அவங்க காசால இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது இடங்கள்ல குறி வச்சு இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இவர்களுக்கான இந்த சண்டை அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் வருது. மாறி மாறி தாக்குதல் நடத்திட்டே தான் வராங்க. அக்டோபர் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது ஹமாஸ். இதுல ஆயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டாங்க. இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். அதுல பத்தொன்பது பேர் இன்னும் காசாவில தான் இருக்கிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் இருபத்தி ஏழு பேர் இறந்து விட்டதாக சொல்கிறது. ஹமாஸ் நடத்தும் காசா சுகாதார அமைச்சகம் இஸ்ரேலின் பதிலடி தாக்குதல்ல ஐம்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக கூறுகிறது. இந்த புள்ளி விவரங்களை ஐநா கூட ஒப்புக்கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஐநா சபையினுடைய ஏழு அமைப்புகளும் சேர்ந்து சனிக்கிழமை ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. அதுல காசாவில் எரிபொருள் பற்றாக்குறை அபாயகரமான நிலையை எட்டியிருக்கு, இது உதவி நடவடிக்கைகளை பெரிதும் பாதிக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மருத்துவமனை பராமரிப்பு மற்றும் நாள்பட்ட உணவு பாதுகாப்பின்மை மோசமடையும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்களுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இந்த சண்டை நாளுக்கு நாள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. மாறி மாறி தாக்குதலை நடத்திட்டு வராங்க. இதுல அதிகம் பாதிக்கப்பட்டது இஸ்ரேல் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேல எந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேல உணவு பஞ்சம், சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அங்க நிறைய பேர் தவிச்சிட்டு வராங்க.
கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூட ஒரு சிறுவன் வந்து பசியால எந்த அளவுக்கு அவன் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு வீடியோ மூலமா தெரிவிச்சிருந்தாரு. எனக்கு சாப்பாடு கிடைக்கலதுனால கீழ இருந்து மண்ணள்ளி சாப்பிடக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு, எப்படியாவது உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்த அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி காண்போரை கலங்க வச்சுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு இதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத தொடர்ந்து வீடியோக்கள் மூலமா நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இதற்கு முன்னாடி கூட இரண்டு சிறுவர்கள் அங்க இருக்கக்கூடிய தாக்குதல்ல சிக்கி கை கால்கள்ல காயமடைஞ்சு கட்டு போட்டு அவங்களும் அந்த வலியால துடிச்சிட்டு வரத நம்மளால பார்க்க முடியுது. இந்த மாதிரி நாளுக்கு நாள் காசாவுல ஒரு கொடூரமான நிலை தான் ஏற்பட்டுட்டு வருது. இதுல நீ தப்பு நான் தப்பு அப்படிங்கிறத விட இதனால பாதிக்கப்படுறது அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான். ஸோ இந்த தாக்குதல் எப்போது முடிவடையும் அப்படிங்கிறதா வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பாகவுமே இருக்குது. காசாவுல உணவு பஞ்சம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்க யாராவது உணவு கொடுத்து உதவ போனாங்களா அவங்களையுமே வந்து இஸ்ரேல் தடுத்துட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. அதையும் மீறி யாராவது உணவு கொடுக்க சென்றார்கள் அப்படின்னா அந்த உணவுகளை வாங்க வருபவர்களை குறி வச்சு தாக்குதலை நடத்திட்டு வராங்க. அதே மாதிரி காசால உணவு பொருட்களினுடைய விலை எந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கறத நம்ம பார்த்திருந்தோம். இந்த மாதிரி மோசமான ஒரு சூழ்நிலையில தான் காசா மக்கள் இருக்காங்க. இப்போ இந்த குழந்தைகளினுடைய உயிரிழப்பு மறுபடியும் ஒரு வித துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.